அவர் கிடப்பார், அவருக்கு வேற வேலையும் கிடையாது சோழியும் கிடையாது. என் நேரமும் குடியும் கூத்தும் கும்மாளமும் தான். ஆமாம், படிக்க வச்சுட்டாரு, பெரிய படிப்பு, அதை மட்டும்தான் செஞ்சார். வேறு என்னத்தை செஞ்சார்? குடிக்கணும் குடிக்கணும், நம்மகிட்டையும் காசு வாங்கி குடிக்கணும், எல்லாரும் முன்னாடியும் கேவலப்படுத்து, வேறு என்னத்தை. அவரை பற்றி பேசாத, வை ஃபோனை. என்னங்க ஃபோனில் யாரையும் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தீங்க போல். உனக்கு என்ன வேணும்? இல்லை யாரையோ குடியும் குத்துனீங்களே, அதான் யாருன்னு கேட்டேன். ஏன் உனக்கு தெரியாதா? எங்கள் அப்பா தான், வேறு யார்? நான் வேறு யாரை பற்றி புலம்ப போகிறேன்? தலை எழுத்து இந்த ஆளை கட்டிக்கிட்டு அழ வேண்டியது இருக்குது. சரி, உங்கள் அப்பா குடிக்காரர் தான், நானும் ஒத்துக்கிறேன். சரி, உங்களை சின்ன வயசுலேருந்து வளர்த்ததுலேருந்து படிக்க வச்சதுலேருந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் பற்றி என்னைக்காவது யார்கிட்டயாவது இப்படி ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்களா? மாதத்தில் பாதி நாள் எவனுக்காவது ஃபோனை போட்டு எங்கள் அப்பா குடித்தாரு, கூத்தடிச்சாரு, கும்மாளம் போட்டார், தேவையா இதெல்லாம்? பாரு, எங்கள் அப்பாவை பற்றி நான் எப்படி வேணாலும் பேசுவேன், நீ அதெல்லாம் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. கேவலமானவர், அதனால நான் அப்படி தான் சொல்லுவேன். சீராக் ஞானம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். உங்கள் தந்தையரை அவமதிப்பதில் பெருமை கொள்ளாதீர்கள், உங்கள் தந்தையரின் சிறுமை உங்களுக்கு பெருமையாகாது. இனிமே இப்படி கால் பண்ணி கண்ட கண்டவங்க கிட்ட உங்கள் அப்பாவை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காதீங்க. தந்தை மதிக்கப்பெற்றால் அது பிள்ளைகளுக்கு பெருமை, தாய்க்கு இழிவு ஏற்பட்டால் அது பிள்ளைகளுக்கு சிறுமை. ஊரெல்லாம் போய் உங்கள் அப்பா குடிகாரர் குடிகாரர், நீங்களே உங்கள் அப்பாவை அவ்வளோ கேவலமாக பேசுகிறீங்க. உங்களை நாலு பேர் எப்படிங்க மதிப்பாங்க? உங்களையும் அதே மாதிரி தான் மதிப்பிடுவாங்க நாளைக்கு. சரி, தானாக தான் தெரியுதுன்னா தெரிஞ்சுட்டு போட்டுமே, அது ஏன் உங்கள் வாயாலேயே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அப்பாவை பற்றி பேச நல்ல விஷயங்களும் இருக்குது, அதையும் பேசுங்க. இதுதான் பேசணும்னு அவசியம் கிடையாது. முடிஞ்சால் உங்கள் அப்பாவை திருத்த பாருங்க. அதை விட்டுட்டு இப்படி கண்ட கண்டவங்க கிட்ட எல்லாம் தப்பு தப்பாக பேசி வைக்காதீங்க.